LIFE தமிழ் செய்திகள். சரிகமப நிகழ்ச்சியில் சரண் காட்டிய ஆர்வம், தனது அப்பா 20 வருட காலமாக பாவித்த மைக் அவர் கொண்டு வந்திருந்தார். அதை மக்களுக்கு மத்தியில் காட்டியதும் அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். அந்த மைக்கில் இருக்கின்ற அற்புதம் என்னவென்றால், 20 வருடங்களாக SP Balasubramanian அவர் விரும்பிய மைக்கினூடாக அந்த பாடலை பாடியிருக்கின்றார். அவருக்கு மிகவும் பிடித்தமான அந்த மைக்கை கொண்டு வந்து சரிகமப நிகழ்ச்சியில் சரண் 20வது வருடம் பாவித்த மைக் எனது அப்பா என்ற தகவலையும் வெளியிட்டிருக்கின்றார். அதற்கு SP Balasubramanian அவர்களின் சுற்று சரிகமப நிகழ்ச்சியில் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அவரை இந்த மைக்கை கொண்டு வந்து அந்த நிகழ்வில் பாடுவதற்கு வழங்க வேண்டும் என்ற ஆசையை உருவாக்கியிருந்தது. அதனால் எஸ்பியின் மகன் சரண் அவர்கள் போட்டியாளர்கள் அந்த மைக்கை பயன்படுத்தி பாடும் பொழுது அவர்களை வாழ்த்தி அவர்களுக்கு ஆசீர்வாதமும் வழங்கியிருக்கின்றார். ஏனென்றால் அவரை மெய்மறக்கச் செய்யும் ஞாபகங்கள் SP பாலசுப்ரமணியனின் கடந்த கால வாழ்க்கை தொடர்பாக சரண் நினைத்து கண்கலங்கியிருக்கின்றார். ஆகவே இது தொடர்பான தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கு லைவ் தமிழ் செய்தியுடன் இணைந்திருங்கள்.